ஜெய் பிரத்திங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மாந்திரிகத்தில் ஏற்பட பிரச்சனையை வந்து எளிமையாக சரி பண்ணிக்கலாம். இப்போ தேவையில்லாத ஒருத்தர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாந்திரிகை தொடர்ந்து பண்ணிக்கினே இருப்பாங்க. அப்புறம் வந்து தீய சக்திகள் பாதிப்பு. இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சினே இருக்கும். அவங்க எங்கே போனாலும் சரியாகாது. ஒருத்தர்கிட்ட போய் ஓட்டுவாங்க, மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்கள பேய் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் கண் திருஷ்டி. இப்போ நிறைய பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி. இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க, இல்லை ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த கண் திருஷ்டி ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்து விடுபட ஒரு எளிமையான பரிகாரம் உள்ளது. இப்போ நம்ம வீட்டில் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்பட்டுனே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம சரி பண்ணுறதுக்கும் ஒரு எளிமையான பரிகாரம் இது. நான் நிறைய பேருக்கு கொடுத்து நல்ல ஒரு பலனை தந்திருக்கு. அதனால் இதை பயன்படுத்தும் போது மிக வலிமையாக வேலை செய்யும். என்ன அப்படின்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா ஜடா மாஞ்சில்னு கிடைக்கும். சரிங்களா? அது கொஞ்சம் விலை அதிகம். அதனால் உங்களுக்கு தேவைக்கேற்ப வாங்கிக்கிங்க. ஏன்னா ஒரு கிலோ வந்து 2000 ரூபாய் அது மாதிரி வரும். அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிக்கிங்க. எல்லாமே சரிசம அளவு இருந்தால் போதும். ஜடா மாஞ்சில் வாங்கிக்கிங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 100 கிராம் ஜடா மாஞ்சில் வாங்கியிருக்கேன் அப்படின்னா 100 கிராம் வெண்குங்குளியம் வாங்கிக்கங்க. 100 கிராம் வந்து பால் சாம்பிராணி வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜடா மாஞ்சல் போடுங்க. ஜடா மாஞ்சல் போட்ட பிறகு அதுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த வெண்குங்குளையும் போடுங்க. ஜடா மாஞ்சல் போட்டு கொஞ்சம் புகை வரும். அதுக்கப்புறம் வெண்குங்குளையும் போடுங்க. அதுக்கு மேலே பால் சாம்பிராணி போடுங்க. இது என்ன அப்படின்னா நம்ம வாசப்படியிலேருந்து வீடு ஃபுல்லாக, அதாவது வந்து உங்கள் வாசப்படியில் காட்டிட்டு வீடு ஃபுல்லாக நம்ம காட்டிக்கின்னு வரணும். இந்த மாதிரி பண்ணும்போது எப்பேற்பட்ட தீய சக்திகளும் மாந்திரிக பிரச்சனை எப்படி இருந்தாலும் அது 100% சரியாயிடும். அதனால் எல்லாருமே பயன்பெறுங்க. கண் திருஷ்டி இருந்தாலும் சரியாகும். குழந்தை உள்ள வீட்டில் மட்டும் கொஞ்சம் புகையை வந்து கம்மியாக போட்டுங்க. ஓகேங்களா? ஏன்னா குழந்தை இருந்ததுன்னா சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் போடாதீங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்றபடி பெரியவங்க இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. வீடும் வாசனையாக தான் இருக்கும். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருக்குது அப்படின்னா அதை வந்து தவிர்க்கும். அதனால் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மட்டும் போடாதீங்க. மற்றபடி நீங்கள் இதை பயன்படுங்க. மிக அருமையான ரிசல்ட் இருக்கும். அதாவது வந்து எத்தனை நாள் போடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போடுங்க, ஞாயிற்றுக்கிழமை போடுங்க, வெள்ளிக்கிழமை போடுங்க. ஓகேங்களா? இது வந்து கண்டினியூவாக பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. வீட்டில் ஒரு சின்ன சண்டை கூட இருக்காது. வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் ஏற்படும். மிக ஒரு எளிமையான பரிகாரம். எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.